மண்ணை, யாழ்ப்பாணத்து மண்ணை என் வீட்டுல வச்சிருக்கேன். அந்த இலங்கை தமிழர்களை மாதிரி ஒரு மண்ணின் மீது பக்தி உள்ள மனிதர்களை உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. அவன் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் ஆஸ்திரேலியாவிலையும் லண்டன்லையும் கோடீஸ்வரனா இருக்கான். அங்கிருந்து ஓடி போனவன். ஆனா அவனை கேட்டு பாருங்க, நாம அங்க போய் ஒரு பத்து வாரம் ஒரு பத்து நாள் இருந்துட்டு வந்தா லண்டன் மாதிரி வராதுங்க, எனக்கெல்லாம் கையில சாப்பிட முடியாது, ஸ்பூன் கொண்டு வா, என்னமோ அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்த மாதிரி பீத்திக்கும். அவன் சொல்ல மாட்டான். அங்க போய் கேட்டு பாருங்க, எங்களோட யாழ்ப்பாணம் மாதிரி வருமா, எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு போகணும். அந்த மண்ணு மேல அப்படி ஒரு காதல் அவங்களுக்கு. அதே மாதிரி முருக பக்தி, சிவபக்தி, அவங்கள போல சைவத்துல தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அங்க போய் ரீல் எல்லாம் விட முடியாது பேசுறதுக்கு. ஒழுங்கு இந்த சினிமா பாட்டை பாடிட்டு வந்தா இறங்கி போகணும் மேடை விட்டு. நம்மளை விட கீழே உட்காந்துருக்கணும் நிறைய தெரியும். இத்தனை கஷ்டத்திலேயும் ஒவ்வொரு வீட்டிலேயும் சாவை கொடுத்து ஒவ்வொரு வீட்டிலேயும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு இத்தனை வேதனையோட கோடீஸ்வரனா இருந்த தெருவில் இருக்கான். சிரிச்சுக்கிட்டே யாழ்ப்பாண பெருமையை பேசுவார்களே தவிர அந்த மண்ணில தானே இத்தனை இழப்பு வந்தது, மறுபடியும் அங்க மிதிக்க மாட்டேன் ஒரு ஈழத்தமிழ சொல்ல மாட்டான் உலகத்துல எங்க இருந்தாலும். அதே மாதிரி அவர்களுக்கு அந்த முருகன் என்றால் அவ்வளவு ஒரு பக்தி. அந்த கதிர்காமத்து முருகனுக்கு அதுதான் அந்த சக்தி. ஒருவேளை அந்த கதிர்காமத்து முருகன் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எதை இழந்தாலும் அந்த வேதனை தோணலை, மறுபடியும் மறுபடியும் பொழைச்சுக்கிறாங்க. எங்கெங்கயோ போய் தொழில் செய்கிறார்கள், எங்க அகதியா இருந்தாலும் வாழணும்னு நினைக்கிறாங்க. நாமெல்லாம் தற்கொலை பண்ணிக்குவோம், நிமிஷமா நிமிஷமா தற்கொலை பண்ணிடுவோம். வர்ற வழி கடல் தான். ஏன் கடல்ல வரணும்? எல்லாம் போச்சு, வீடு போச்சு, வாசல் போச்சு, பெண்டாட்டி போச்சு, தங்கையை கற்பழிச்சாச்சு, பிள்ளைய கொன்னாச்சு, எனக்கு காலு போச்சு, இருக்க இடமில்லை, வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? கடல்ல குளிக்கிறோம். அப்பா திட்டிவிட்டா தற்கொலை, புருஷன் புடவை வாங்கி தரலன்னா தற்கொலை. அவங்க அத்தனை இழப்புலையும் மேல வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் கதிர்காமம். அந்த கதிர்காமத்து மண் அவர்களோடு இணைந்திருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாததுனால இழப்பு அவர்களுக்கு பெருசா தெரியல. உயிரிழப்பை கூட அவர்கள் பெருசா சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட போய் நீங்க பேசினாலும் கூட, நாம ஒரு நாலனா காசு தொலைச்சுட்டா, நான் தொலைச்சிருக்கிறது சேலத்துல, இங்கெல்லாம் இப்படி பார்ப்பேன், இங்கே வந்து விழும் பார்த்துக்கிட்டே தெரியும். பார்க்குறவங்ககிட்டலாம் சார் ஒரு ரூபா வச்சிருந்தேன் காணாம போச்சு சார், ஒரு ரூபா வச்சிருந்தேன் கவரிங் தோடு ஒன்று காணாம போச்சுன்னா காலமெல்லாம் புலம்புவோம். அவன் அத்தனை இழந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் எந்த யாருமே நான் அத்தனை இருந்ததே இழந்துட்டேன், எங்க வீடு இவ்வளவு பெருசு இருந்ததே இடிஞ்சு போச்சு நாம கேட்டா கூட, ஏங்க யாழ்ப்பாணத்துல உங்க வீடெல்லாம் என்னாச்சு, அதையெல்லாம் பெடியன்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதுக்கு மேல பேச மாட்டாங்க, அதுக்கு மேல பேசவே மாட்டாங்க. பயம் இல்லை, ஆசை இல்லை. நான் அப்ப நினைப்பேன், எப்படி இவங்க இத்தனை இழப்பையும் தாங்கி கொண்டு அந்த இழப்பை பற்றியே வருத்தப்படாம சிரிச்சு கொண்டே இருக்கிறார்களா? எனக்கு இப்ப புரியுது, அது கதிர்காமத்து மண். அவர்கள் வாழ்நாள்ல ஒரு முறையாவது கதிர்காமத்தை கண்டிப்பா மிதிப்பாங்க. கதிர்காமத்து வேல் கொழும்புக்கு வரும். நான் பல முறை போய் அங்க பேசியிருக்கேன் ஆடி கிருத்திகைக்கு. அப்ப நினைப்பேன், ஓ அந்த கதிர்காமத்து மண்ணு இவர்களுக்கு உயிர் ஆசையை கூட துறக்க வைத்து விட்டது. அதனாலதான் அவர்கள் குண்டு வெடித்தாலும் கூட, கண்ணெதிரிலே அத்தனை பேர் செத்தாலும் கூட அழுவது கூட கிடையாது. அதை முடித்துக் கொண்டு அடுத்த வேலைக்கு போகிறார். அது ஏமக்கூடம். அங்க போய் முருகன் தங்கி இருக்கிறான்.